வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த மேலவருகுடி கிராமத்தில் குடிநீரின் தரம் முற்றிலும் கெட்டு உப்பு நீராக மாறிவிட்டதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். பலமுறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் சுத்தமான குடிநீர் வழங்க கோரி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினரும் அப்பகுதி பொதுமக்களும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உப்பு குடிநீர் அவலம். மேல வருகுடி கிராம மக்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் மூலம் வழங்கப்படும் குடிநீர் சில நாட்களாக உவர்ப்பு தன்மையுடன் உள்ளது. இதனால் அன்றாட தேவைகளுக்கும் குடிப்பதற்கும் தகுதியற்ற நீரை பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியோர்களின் உடல்நிலைக்கு இந்த நீர் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். இது தொடர்பாக கிராம மக்கள் பலமுறை உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தும் கோரிக்கைகள் வைத்தும் அதிகாரிகள் எவரும் கண்டுகொள்ளவில்லை என்றும் குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதில் நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். இதனை கண்டித்தும் உடனடியாக மேலவருகுடி கிராம மக்களுக்கு தூய்மையான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ய வலியுறுத்தியும் தமிழக வெற்றிக் கழக கட்சியும் அப்பகுதி பொதுமக்களும் இணைந்து சாலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர் குட்டி கோபி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கமல், மணிவேல், அக்கட்சியினை சேர்ந்த உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தாலுக்காவில் புங்கனூர் பஞ்சாயத்தில் மேலவருகுடிங்கிற கிராமத்துலேருந்து பேசுகிறோம். 2 வருஷமா எங்கள் ஊரில் உப்பு தண்ணி தான் நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து உடம்பு முடியாத போன காரணத்தால நாங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து நல்ல தண்ணி குடிநீர் வந்து தலையில சுமந்து தான் தூக்கிட்டு போகிறோம். நாங்களும் பல பெட்டிஷன் கொடுத்தாச்சு, யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பழைய பிரசிடண்ட் இருந்தப்போ எங்களுக்கு ஏதோ ஓரளவுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்க பதவி காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கான ஸ்டெப் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இன்னைக்கு தவெக சார்பில் அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லை. அதனால நாங்க தவெகவை அழைச்சி நாங்க அவங்களோட உறுதுணையோடு தான் நாங்க இங்க போராட்டம் நடத்தினோம். இந்த போராட்டத்திலயும் விஓஓ, கிளர்க்கு, பிடிஓ எல்லாருமே வந்தாங்க. வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. உடனே அவர் எங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆக தான் பாக்குறாரு. ஒரு நடிப்பு ஒண்ணு போட்டாரு, மயக்கம் வந்த மாதிரி ஒரு நடிப்பை போட்டு அட் டைம்ல ஏறி கார்ல ஏறி போயிட்டாரு. இவ்வளவுதான் எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து வந்த ரெஸ்பான்ஸ். இதுக்கு நீங்க தான் ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் சார்.
வேற என்னென்ன வசதிகள் இல்லைன்னு சொல்லுங்க. அந்த குழந்தைக்கு அலர்ஜி
சாலை வசதியும் இல்ல, லைட்டு மின்சார வசதி கிடையாது.
மின்சாரம் குழந்தைங்க தண்ணி குடிக்க
இங்க பாருங்க சார், இவங்களுக்கு இந்த குழந்தை இந்த உப்பு தண்ணியிலே குடிச்சு குடிச்சு அவங்களுக்கு கையெல்லாம் ரேஷஸ் ஆட்டம் வந்துருச்சு பாருங்க.
அலர்ஜி மாதிரி.
ஒரு வாரம் இவங்க பெட்ல இருந்து தான் வந்திருக்கிறாங்க.
காரணம் உப்பு தண்ணி தான்.
காரணம் உப்பு தண்ணி தான். உப்பு தண்ணி தான் எங்களுக்கு எல்லாருக்கும் முடி கொட்டின்னு கொஞ்ச நாளா வழுக்கி ஆயிடும் போல இருக்கு எல்லாரும்.
அடிப்படை வசதிகள் தேவை ஆர்ப்பாட்டம். குடிநீர் தேவை ஆர்ப்பாட்டம். அடிப்படை வசதி தேவை ஆர்ப்பாட்டம். வேண்டாம் வேண்டாம் உப்பு நீர் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் உப்பு நீர் வேண்டாம். ஒதுக்காதே ஒதுக்காதே. மேல மருவக்குடி ஊராட்சியே ஒதுக்காதே. ஒதுக்காதே ஒதுக்காதே. மேல மருவக்குடி கிராமத்தை ஒதுக்காதே. வேண்டாம் வேண்டாம். உப்பு நீர் வேண்டாம். வேண்டும் சுத்தமான குடிநீர் வேண்டும். வேண்டும் வேண்டும். சுத்தமான குடிநீர் வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.